ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி தமிழ் பிக் பாஸில் ஓட்டிங் லிஸ்ட்டில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னா நம்ம கானா Vinoth அவர்கள் தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. ஏன்னா அந்த மூன்று இடத்துல யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னா ஃபஸ்ட் இடத்துல கானா Vinoth, செகண்ட் இடத்துல நம்ம சபரி இருக்கிறாரு, தேர்ட் அதாவது இடத்துல யார் இருக்கா நம்ம கமருதீன் அவர்கள் தான் இருக்கிறாங்க. ஏன்னா மூன்று பேர் பயங்கரமான ஒரு லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. எதனால் இப்படி மக்கள் அதிகமாக மக்கள் ஓட் பண்ணி ஒரு லட்சம் அதிகமாக இருக்கிறாங்க நம்ம கானா Vinoth முதல் இடத்துல. பிக் பாஸில் ஒரு ப்ரொசீஜர் படி, அதாவது பிக் பாஸ் ப்ரொசீஜர் படி ஒரு அதாவது இந்த வாரம் அதாவது மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் யாருக்குனாலும் நம்ம ஓட் பண்ணிக்கலாம் அந்த வாரம் ஃபுல்லாகவே. அதில் தொடர்ந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது அப்படின்னு நம்ம கானா Vinoth தான். ஏன்னா கானா Vinoth அடிக்கடி அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், ஏன்னா ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து அவங்கள அவங்க மட்டும் பாதுகா அவங்க மட்டும் அதில் தப்பிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அடுத்த லெவலில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களையும் அந்த இடத்துல இது பண்ணி சரி பிரச்சனைலாம் பண்ணாதீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இதுதான். அதே இடத்துல நீங்கள் ஒரு பிரச்சனை இல்லாத இடத்த பிரச்சனையை க்ரியேட்டிவிட்டி பண்ணுறது யார் அப்படின்னா அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த பிக் பாஸில் நம்ம கானா Vinoth அவர்களுக்கு மக்கள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா ஒரு அதிகளவு ஒரு ஓட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க, ஃபஸ்ட் இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ அது நமக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து அவங்க கானா Vinoth அவர்கள் பேர் தான் நம்ம ஃபைனலிஸ்ட்லேயும் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்குள்ள நிலவரப்படி நம்ம கானா Vinoth அவர்கள் தான் ஃபைனலிஸ்ட்டில், அதாவது ஃபைனலிஸ்ட்லன்னு இல்லாமல் முதல் லிஸ்ட்டில் இப்போ வரைக்கும் அவங்க நிலவரப்படி ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. செகண்ட் இடத்துல நம்ம சபரி இருக்கிறாரு. எதனால் சபரி செகண்ட் இடத்துக்கு போனார் அப்படின்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ஏன்னா மக்கள் விருப்பப்பட்டு அவங்க ஓட் பண்ணுறது தான். ஸோ அதனால் யார் ஃபஸ்ட்டு யார் செகண்ட் அப்படின்னு நமக்கே தெரியாது. ஆனால் ஃபஸ்ட் இடத்துல நம்ம கானா Vinoth இருக்கிறது நமக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. தேர்டில் நம்ம கமருதீன் இருக்கிறது. ஏன்னா கமருதீன் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் தொடர்ந்து நம்ம எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க கமருதீன் அவர்கள் பிக் பாஸ் வீட்டில் தான் இருப்பாங்கன்னு. மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ மக்கள் கமருதீன் அவர்களுக்கும் ஆதரவு கொடுக்க தான் செய்கிறாங்க. ஸோ என்ன நடக்குது அது நமக்கே தெரியல. ஆனால் கமருதீன் அவர்களுக்கு ஒரு ரெட் கார்டு கொடுத்து கண்டிப்பாக போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்க அடிக்கடி வார்னிங் கொடுத்தோம், அந்த வார்னிங்கை அவங்க இது பண்ணதுனால கமருதீன் அவர்கள் பிக் பாஸ் விட்டுட்டு வெளியே போக போகிறாங்க, வெளியே போயிடுவாங்க அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். அடுத்த வீடியோவில் யார் குறைவாக வாக்கு வாங்கியிருக்கா, அதாவது யார் குறைவாக ஒரு ஓட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறா, ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.